Hi, hello, வணக்கம் and welcome to the show First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் Mahesh Babu P அவங்களுடைய டைரக்ஷனில் Ram Pothineni மற்றும் Upendra நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ANDRA KING TALUK. And இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளை வந்து ஜூலை 18 வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. JDS film ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் GV பிரகாஷுடைய நடிப்பில் மு மாறனுடைய டைரக்ஷனில் சாம் சிஎஸ் உடைய இசையில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பிளாக்மெயில். அண்ட் இப்போ இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 1 வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழுவினர் போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கண்ணன் ரவியுடைய தயாரிப்பில் KG பாலசுப்ரமணியமுடைய டைரக்ஷனில் ஜீவாவுடைய 46வது திரைப்படம் உருவாகிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு டெம்பரவரியாக JIIVA46 தான் வச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய பூஜை வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அதனுடைய ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் கௌதம் தின்னனூருடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் விஜய் தேவரகொண்டானுடைய நடிப்பில் உருவாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கிங்டம். அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து அண்ணா அண்ணாத்தே பாடல் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. எஸ்பெஷலி விஜய் தேவரகொண்டானுடைய ஃபேன்ஸ்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் பொதுவாக எல்லாருக்குமே வந்து ரசிக்கிற விதத்தில் பாடல் இருக்குது. பிரின்ஸ் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் அண்ட் ராம் சங்கேஷுடைய டைரக்ஷனில் கவினுடைய நடிப்பில் உருவாகக்கூடிய திரைப்படத்துக்கு இப்போதைக்கு டெம்பரவரியாக ப்ரொடக்ஷன் நம்பர் 18 சொல்லி டைட்டில் வச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய பூஜை வந்து ரீசெண்டாக நடந்திருந்தது. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷன்ஸினுடைய தயாரிப்பில் அண்ட் டிஜேவுடைய நடிப்பில் நவீன் டி கோபாலுடைய டைரக்ஷனில் உருவாகி இருக்கக்கூடியது தான் உசுறு. இதனுடைய ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து ஹெவன் பிக்சர்ஸ் வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழுவினர் போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சத்யஜோதி ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் விஜய் சேதுபதி மற்றும் நித்யாமேனனுடைய நடிப்பில் பாண்டியராஜுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தலைவன் தலைவி. அண்ட் இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போது பயங்கரமான ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் படத்து மேலே இருக்கக்கூடிய கியூரியாசிட்டியும் அதிகப்படுத்தியிருக்கு. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ் LLP மற்றும் அமிகோஸ் கிரியேஷன் பிரைவேட் லிமிடெடுடைய தயாரிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் குபேரா. தனுஷ் மற்றும் நாகார்ஜுனுடைய நடிப்பில் டிஎஸ்பியுடைய இசையில் சேகர் கம்முலாவுடைய டைரக்ஷனில் வெளிவந்திருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து என் மகனேன்ற பாடல் வந்து வீடியோ சாங்காக படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.